ஆப்பிரிக்க சவன்னாவில் ராஜாவாக வாழும் சிங்கத்தின் வாழ்க்கை மிகவும் தனித்துவமானது. முதலில், சிங்கங்கள் ஒரு நாளில் 20 மணி நேரம் வரை ஓய்வு எடுக்கின்றன. இது அவற்றின் சக்தியை சேமிக்க உதவுகிறது. சிங்கத்தின் கர்ஜனை 8 கிலோமீட்டர் தூரம் வரை கேட்டுச் செல்லும் மிக வலிமையானது. வேட்டையில் உண்மையான ஹீரோக்கள் சிங்கப் பெண்கள். அவை குழுவாக நுணுக்கமாக திட்டமிட்டு வேட்டை நடத்தும் அற்புத திறன் கொண்டவை. சில நேரங்களில் 2 ஆண் சிங்கங்கள் இணைந்து கோலிஷன் உருவாக்கி கூட்டாக பாதுகாப்பும் வேட்டையும் மேற்கொள்வது ஒரு அபூர்வமான நடத்தை. சிங்கக்குட்டிகள் பெரியவர்களை பார்த்து மெல்ல மெல்ல வேட்டையை கற்றுக்கொள்கின்றன. இரவு நேரத்தில் ஆண் சிங்கம் தனது பிரதேசத்தை சுற்றி பாதுகாப்பதும் அதன் வாழ்வியல் முக்கிய பங்கை வகிக்கிறது.